வணக்கங்க. நான் சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி வட்டம் டேனிஸ்பேட்டை கிராமம் வத்தியூரில் இருக்கோம். நம்ம விவசாயம் பண்ணுறது ஒரு 7 ஏக்கர் விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறோம். அதில் மஞ்சள் வந்து ரொம்ப நாளாக போட்டுட்ருக்கோம். எனக்கு விவரம் தெரிஞ்ச காலத்துலேருந்து போட்டுட்ருக்கோம். பயிருக்கு 8 மாதம் ஆகிடுச்சிங்க. 8 மாதம் ஆன பின்னாடி வந்து நோய் வந்தது மாதிரி தெரிஞ்சது. இந்த பனிக்கும் மார்கழி மாதத்தில் இந்த பனிக்கும் மழையை விட்ட உடனே அதனால் யோசனை பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பார்த்துட்டு இருந்துட்டு தான் நம்ம இப்போ புதுசாக இயற்கையாக ஒரு உரம் கொடுக்குறேன்னு சொல்லி பக்கத்து தோட்டத்துக்கு வந்திருந்தாங்க, தம்பி தோட்டத்துக்கு வந்திருந்தாங்க. அவங்க வந்து பார்த்துட்டு இந்த கிழங்கழுகளுக்கு வந்து வேறு எதுவும் தேவையில்லை, ரசாயன மருந்தெல்லாம் எதுவும் தேவையில்லை, அது கிட்டு ஒன்று இருக்குது, அதை கொடுத்தா சரியாக போயிடும்னு சொன்னாங்க. அதை எனக்கு இந்த கிட்டு வந்து Velvir Organics-லேருந்து கொடுத்தாங்க. இந்த கிட்டு கொடுத்த பின்னாடி வந்து நல்லா புது வேர் வந்திருக்குதுங்க. ரொம்ப பயிரும் ரொம்ப நல்லா இருக்குது. கிழங்கழுகெல்லாம் நின்று போச்சு, ரொம்ப நல்லா இருக்குதுங்க. இந்த உரம் வந்து இயற்கை உரம்னு சொல்கிறாங்க. செடியும் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது, மண்ணோட தன்மையும் நல்லா ரொம்ப நல்லா இருக்குது.
இது பூராமே ஓகே ஓகே.
அழுகல் இருந்த வேர் இந்த மேலே பாருங்கள், இந்த உருகுனா வருது பார்த்தீங்களா வேர்.
ஆமாம், இதெல்லாம் அழுகல் இருந்த வேறு.
இது இப்போ நியூ ஃப்ரெஷ்ஷாக புதுசு நம்ம ட்ரைக்கோ புது வேர், இது அழுகல் இல்லாமல் வருது.
புது புது வேறு உருவாயிருக்கு. ஓகே, இதான் வந்து
ட்ரைக்கோ நம்ம கொடுத்ததுக்கப்புறம் ட்ரைக்கோ சூடெல்லாம் இந்த பாருங்கள், நல்லா சல்லி வேர் உருவாக ஆரம்பிச்சிருச்சு Without any disease.
சல்லி வேர் நல்லாவே உருவாக ஆரம்பிச்சிருக்கு. ம்.
இங்கே பாருங்கள், இது பழைய வேர், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வருது பார்த்தீங்களா.
ஓகே. ம்.
இந்தா இந்த அழுகு, ஆமாம், புது வேரில் அழுகல் இல்லை.
பழைய வேருக்கு அழுகல் வந்து புது வேர்களை இல்லை. ம் ம் ம்.
பிளான்ட் ரெஜுனேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள், கிழங்குலேயும் அழுகல் இல்லை.
ஓகே, கிளியர் விசிபிலிட்டி சிம்டம் தெரியுது.
சரி, ஆமாம், இந்தாங்க பாருங்கள், இந்தா அழுகல் வந்த வேர்லேயும் திருப்பி புது வேராக இதுலேருந்து கட்டாய்க்கும்.
Okay okay okay, got it. ம். ஓகே ஓகே
இந்த வேர் வந்து இனிமேட் சப்போர்ட் பண்ணும் இதுக்கு.
ஓகே, புரியுது புரியுது புரியுது.
இங்கே அழுகல் வந்திருக்கு, இதுலேருந்து அது சப்போர்ட் பண்ணிக்கும்.
ம். ஓகே.
இந்த மஞ்சளுக்கு என்ன மாதிரியே இந்த மஞ்சளுக்கு வந்து இந்த மருந்தை எல்லாருமே நல்லா உபயோகப்படுத்திக்கலாம். ரொம்ப சிறப்பாக இருக்குதுங்க. பயன்படுத்தின வரைக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. ரசாயன உரத்தை விட இது செலவும் கம்மியாக இருக்குது. மண் வளமும் நல்லா இருக்குங்க. எல்லாருமே இதை நல்லா பயன்படுத்தலாங்க. நான் பயன்படுத்தி திருப்தியாக இருக்கேன். நீங்களும் எல்லாம் திருப்தியாக இருக்கலாம்.